Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு பிரம்மாண்டமான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி இது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய முதல் மாதத்தில் ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ள கிரக மாற்றங்கள் பலது நடக்க இருக்கு. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்குதல் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்குதலை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இது தை அப்படிங்கிறதுனால இந்த தையில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடால் நிரந்தர செல்வத்தை பெற முடியும். ஸோ நிரந்தர செல்வத்தை பெற என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதையும் செய்ய மறக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய கும்பம் ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் உத்தரவு பொருள் சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எப்படி முருகன் சொல்லி தாக்கத்தை ஏற்படுத்துதோ அது போல கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதை பொறுத்து நம்ம ராசிக்கும் தாக்கங்கள் ஏற்படும். அதனால நம்ம ராசிக்கு என்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் வந்து கும்பம் ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். கும்பம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. கும்பராசி ஃபர்ஸ்ட் அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த ஒன்றையுமே படிப்பினையாக எடுத்துக்கொள்ள உங்களுக்கு இந்த நாட்கள் கடைசி வரைக்கும் நன்மையாக இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான செவ்வாய் பன்னிரெண்டாவது இடத்துல சஞ்சரித்தாலும் உச்சமாக சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய வேலைகள் வெற்றியாகும். தொழில் முன்னேற்றமானது அடையும், வருமானமானது அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்களுக்கு செல்வாக்கு அந்தஸ்து உயரும். பெரியோருடைய ஆதரவு கிடைக்கும். ஐந்தாவது இடத்துல வக்ரமாக சஞ்சரிக்கக்கூடிய குருவால் உங்கள் கனவுகள் நனவாகும். பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வெளியில நின்ற பணம் வசூலாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் ஜனவரி இருபத்தொம்போது வரை விரைய புதனால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது இழுபறியாகும். கொடுக்கல் வாங்கல்ல எதிர்பார்ப்புகள் தள்ளி போகும். சுய தொழில் செய்து வருவோர் கவனமாக செயல்படுவது நன்மையாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மேல் அதிகாரியை அனுசரித்து செல்வது அவசியம். புதியவர்கள் வழியே குடும்பத்தில் குழப்பம் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையாகும். விவசாயிகள் விளைச்சல் அறுவடையாகும் வர கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கு.
மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது, தவறான நட்புகளை விட்டு விலகி இருப்பது இதெல்லாம் நன்மையாகும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி கவனமாக செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட்டு சதயம்ல பிறந்த கும்பம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உழைப்பால் உயர்வடையக்கூடிய உங்களுக்கு இந்த ஜனவரி கடைசி வரைக்கும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பது, ராசிநாதன் சனி ஆட்சியாக சஞ்சரிப்பது, ஒரே நேரத்தில் இரண்டு திசையில பயணம் செய்வது போல் உங்கள் நிலை மாறும். இதை பார்த்தால் அது இல்லை, அதை பார்த்தால் இது இல்லை என்றாகிவிடும். இந்த நேரத்தில் ஒவ்வொரு வேலையிலையும் நிதானம் வேண்டும். உடல்நிலையிலும் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறையும். வீண் அலைச்சல் செலவு அதிகரிக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் கூடும். சிலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேல் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாக நேரும். என்னதான் உழைத்தாலும் அதற்குரிய மரியாதை என்பது கிடைக்காம போகும். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் இழுபறியாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். பங்கு வர்த்தகம் சங்கடத்தை உண்டாக்கும். திடீர் வரவு வந்தாலும் அடுத்த நிமிடமே அதற்குரிய செலவு கற்றுக்காட்டிருக்கும். அதாவது திடீர் வரவு உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வந்தாலும் அடுத்த நிமிடமே அதற்குரிய செலவுகளும் காத்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி சொல்ல வர இந்த நாள் முழுவதும் உங்கள் பாக்கியாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் தேவைக்கேற்ற வருமானம் வந்து கொண்டே இருக்கும். வெளியில கௌரவமாக நடைபோட முடியும். அதே நேரத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு செலவுகளை கட்டுப்படுத்துவார். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். எதிர்ப்புகளில் இருந்து உங்களை நிறைய பாதுகாப்பார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாக்குவார். இருந்தாலும் புதிய நட்பு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் நன்மையாக இருக்கு. மாணவர்கள் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். விவசாயிகள் கூட விளைச்சல் வந்து வீடு வந்து சேரும். அது வரைக்கும் அனைத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படியெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் கவனமாக இருங்க. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலுமே கவனமாக செயல்படணும். அப்பதான் இந்த நாட்கள் கடைசி வரைக்கும் நிதானமாக செயல்பட வேண்டியதாக உங்களுக்கு சூழ்நிலை அமையிறது ஈஸியாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருப்பதால் செயல்களில் நிதானம் தேவை. புதிய வேலைகளில் ஈடுபடும் முன் அது பற்றி நன்றாக விசாரித்து அதன் பிறகு முயற்சிப்பது நன்மை உண்டாக்கும். புதிய முதலீடுகளில் கூடுதல் கவனம் தேவை. விரயஸ்தானத்தில் செவ்வாய் சூரியனும் கூட்டணி அமைந்திருப்பதால் செலவு அதிகரிக்கும். இடம் வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் நெருக்கடிகள் தோன்றும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைப்பதற்கு தாமதமாகும். பூர்வ புண்ணியாதிபதி புதனும் எதிர்மறையாக சஞ்சரிப்பதால் வரவேண்டிய பணம் வருவதில் தடை உண்டாகும்.
வாங்க நினைத்ததவற்றை வாங்க முடியாத அளவிற்கு சூழ்நிலைகள் உண்டாகும். இருந்தாலும் வாழ்க்கைக்கு அடிப்படையானவற்றை பாக்கியாதிபதி சுக்கிரன் வழங்குவார். வெளியில் பார்ப்பதற்கு எந்த விதமான குறையும் இல்லாதது போல் உங்கள் நிலை இருக்கும். ஆனால் உங்களுக்குள் பெரும் போராட்டமும் நெருக்கடியாகவும் இருக்கும். அதையும் சமாளித்திடக்கூடிய சக்தி உங்களுக்கு ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் கேது சஞ்சரிப்பதால் நண்பர்கள் வழியில் சில அனுபவம் சங்கடங்களை அடைய வேண்டியதாக இருக்கும். எனவே புது நட்புகளிடம் எச்சரிக்கை அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது மிக அவசியம். மாணவர்கள் இந்த நேரத்தில் தவறான நண்பர்களை விட்டு விலகி படிப்பில் கவனம் செலுத்தினால் உயர்கல்வி கனவு நனவாகும். விவசாயிகள் எல்லாவற்றையும் உங்களுடைய நேரடி பார்வையில் செய்து வந்தால் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன பலன்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்க தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. கும்பம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த நாட்கள் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். இதற்கேற்ப நடந்துக்குங்க. இப்போ பரிகாரம் வந்து நிரந்தர செல்வத்தை பெறுவதற்கு என்ன செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் என்று நம்ம அனைவருமே கேள்விப்பட்டு இருப்போம். பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சிறப்பு மிகுந்த மாதம் தான் தை மாதம். ஸோ குரு பகவான் ரிஷபராசிலிருந்து கொண்டு சூரிய பகவானை பார்க்கிறார். அதனால தான் இந்த மாதம் சிறப்பு மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்திற்கு நிறைய சிறப்புகள் இருக்க காரணம், குரு சூரியனை பார்க்கும் பொழுது பொருளாதாரத்தில் மிக சிறப்பான முன்னேற்றம் பெற முடியும். அதனால தான் அந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கு தை மாதத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அந்த முறையை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பணம் இல்லாமல் யாராலும் வாழ்க்கை வாழவே முடியாது. ஒரு நாள் கூட கையில் பணம் இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. பணத்திற்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பது இருக்கிறது. ஒரு நாள் நம்ம கையில் பத்து ரூபாய் வந்துவிட்டால் மறுநாள் அது இருபது ரூபாயாக செலவாகி விடுது. இதற்கு காரணம் என்னவென்று யாராலும் சொல்ல முடியாது. ஒரு இடத்தில் நிலையாக இருக்காமல் சென்று கொண்டே இருக்கும் என்பதால் தான் இந்த பணத்திற்கு செல்வம் என்று பெயரே. அப்படிப்பட்ட செல்வத்தை நிரந்தரமாக பெறுவதற்கு செய்யக்கூடிய தை மாத பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான திதி என்பது வரும். வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு விதங்களில் திதி வரும். இந்த திதிகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கு. அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய திதிகளுக்கு நிறைய பலன்கள் இருக்கு. அந்த திதிக்குரிய பலன்களை பெறுவதற்கு அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதோடு கூட மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டுக்கு அதுக்கு தினமும் ஆலயம் செல்ல வேண்டும் என்று அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தாலே அதற்குரிய பலன் என்பது நமக்கு கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் வில்வ மரம், துளசி செடி போன்ற மகாலட்சுமி அம்சம் பொருந்திய செடிகளுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீரை உங்கள் கைகளால் ஊற்றி மகாலட்சுமி தாயாரே அந்த செடியில் வாசம் செய்வது போல் உணர்ந்து அவங்களிடம் நிரந்தர செல்வ வேண்டும் என்று கேட்டால் நிச்சயம் மகாலட்சுமி தாயார் நமக்கு செல்வ செழிப்பை அருள்வார். ஸோ மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான பன்னிரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தை மாதத்தை அனைவரும் தவற விடாமல் அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து நிரந்தரமான செல்வத்தை பெற்று சிறப்போடு வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ மறக்காமல் இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.